தமிழகத்தில் மின் பாதையில் ஏற்படும் மின் இழப்பையும் மின் பராமரிப்பு செலவையும் குறைத்து அனைத்து பகுதிகளுக்கும் தேவைப்படும் உச்சகட்ட மின் தேவையை நிறைவு செய்யும் வகையில் சரியான மின் அழுத்தத்துடன் மக்களுக்கு சீரான மின்சாரம் வழங்கிட வேண்டும் என்ற நோக்கில் ஈரோடு, கோவை, காஞ்சிபுரம், மதுரை, சேலம் உட்பட 25 மாவட்டங்களில் எரிசக்தி துறையின் சார்பில் 2154 கோடியே 26 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள 63 துணை மின் நிலையங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னை தலைமை செயலகத்தில் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு எடுத்த முனைப்பான நடவடிக்கைகளின் காரணமாக கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் 4991.5 மெகாவாட் கூடுதலாக மின் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதுடன் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு கோடை காலத்தில் வீட்டு மின் உபயோகிப்பாளர்களுக்கு தங்கு தடையின்றி மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. மின்பாதையில் ஏற்படுகின்ற மின் இழப்பையும் மின் பராமரிப்பு செலவினங்களையும் குறைத்து ஒவ்வொரு பகுதிக்கும் தேவைப்படுகின்ற உச்சக்கட்ட மின் தேவையை நிறைவு செய்யும் வகையில் சரியான மின் அழுத்தத்துடன் மக்களுக்கு சீரான மின்சாரம் வழங்கிட கூடுதல் துணை மின் நிலையங்கள் அமைப்பது அவசியமாகும் என்பதை கருத்தில் கொண்டு தேவைக்கு ஏற்ப புதிய மற்றும் தரம் உயர்த்தப்பட்ட துணை மின் நிலையங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு அமைத்து வருகிறது. அந்த வகையில் 57 கோடியே 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் 230 கீழ் 110 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், அழுக்குழியில் 110 கீழ் 11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், நம்பியூரில் 110 கீழ் 33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், புதுசூரிபாளையத்தில் 33 கீழ் 11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், மலையப்பாளையத்தில் 33 கீழ் 11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் ஆகிய துணை மின் நிலையங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். ஈரோடு மாவட்டத்தில் துணை மின் நிலையங்களை திறந்து வைத்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாவட்ட மக்களும் விசைத்தறி தொழிலாளர்களும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
அம்மா அவர்கள் தந்துள்ள அந்தியூர் துணை மின் நிலையத்தின் மூலமாக எங்கள் பகுதி முழுவதுக்கும் தடையில்லாத சீரான மின்சாரம் வழங்கி எங்கள் தொழில் பாதிப்பில்லாமல் மேலும் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூரில் 230 கீழ் 110 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், சாலைப்புதூரில் 110 கீழ் 22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், செல்லப்பம்பாளையத்தில் 110 கீழ் 33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், காஞ்சிபுரம் மாவட்டம் பெரும்பாக்கத்தில் 110/33 மற்றும் 11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் மற்றும் வடுக்குப்பட்டில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் மற்றும் மாத்தூரில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், விழுப்புரம் மாவட்டம் அழகாபுரத்தில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் மற்றும் மணலூர்பேட்டையில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், மதுரை மாவட்டம் இலந்தைக்குளம் தகவல் தொழில்நுட்ப பூங்காவில் 110/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் மற்றும் சின்னக்கட்டளையில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டியில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் மற்றும் சங்கனான்குளத்தில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் மினுக்கம்பட்டியில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், திருவண்ணாமலை மாவட்டம் மண்டகுளத்தூரில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளத்தில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், கடலூர் மாவட்டம் செம்மண்டலத்தில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், நாமக்கல் மாவட்டம் பல்லக்காபாளையத்தில் 230/110 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், தருமபுரி மாவட்டம் வேப்பிலைப்பட்டி முத்தாம்பட்டியில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆலப்பட்டியில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், ஜெகதேவியில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், டைட்டனில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், கெலமங்கலத்தில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், ஓரப்பத்தில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டம் மல்லியக்கரையில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், கூடமலையில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், நங்கவள்ளியில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், தேவூரில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் 400/230 மற்றும் 110 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், துரைசாமிபுரத்தில் 110/33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், கொம்புக்காரநத்தத்தில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், பசுமந்தனையில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், திருப்பூர் மாவட்டம் ஓலப்பாளையத்தில் 110/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், கோட்டமங்கலத்தில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், பல்லக்கவுண்டன்பாளையத்தில் 110/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், வஞ்சிப்பாளையத்தில் 110/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் பொறையாற்றில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், பெரம்பூரில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், மணக்குடியில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், பெரம்பலூர் மாவட்டம் பேரளியில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், ஆலம்பாடியில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், கழனிவாசலில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமாநல்லூரில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் மற்றும் புதுக்கோட்டை நகரப்பகுதியில் 110/22 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கரம்பயத்தில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், வலங்கைமானில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், பள்ளத்தூரில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், சித்தேரியில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் காட்டுப்புத்தூரில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், எடமலைப்பட்டிப்புத்தூரில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், மெயின்கார்ட் கேட்டில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், வேலூர் மாவட்டம் திருவலத்தில் 400/230 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், வாணியம்பாடியில் 110/33 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், சோமலாபுரத்தில் 110/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், வாலாஜாவில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம், போர்ட் ரவுண்டில் 33/11 கிலோவோல்ட் துணை மின் நிலையம் என மொத்தம் 2154 கோடியே 26 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள 63 துணை மின் நிலையங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு நத்தம் ஆர். விஸ்வநாதன், அரசு தலைமைச் செயலாளர் திரு கு. ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், எரிசக்தி துறை செயலாளர் திரு ராஜேஷ் லக்கானி, தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் முனைவர் எம். சாய்குமார் மற்றும் அரசு உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர்.